கவாய் பதவி ஏற்று வந்தவுடன் ஜெய் வின் என்கிறேன் ஜெய் விம் சினிமாவா இருந்தாலும் சரி ஜெய் மீம் நீ சொன்னால் எதிர்மன இருக்குங்க ஒரு இஸ்லாமிய இளைஞன் நீ வாபர் மசூதிக்கும் குழந்தைங்க தூக்கி தெரியிறேன்னா இந்தியாவே பொதிப்பிற்குமா பொதிப்பிருக்காதா சனாதானிகள் எப்படி இருப்பாங்க துக்லத்ல அவருக்கு என்ன கேட்கறாருன்னா சனாதத்திற்கு எதிராக பேசினா சுப்ரீம் கோர்ட் தலைமை மேலேயே வடநாட்டு செருப்பு வைக்கிறாங்க பேசாத பேச்சாரு திருமாவதி ஸ்டாலின் இன்னும் பேசுறாங்களோ அவங்க சொல்றாங்க இந்துவுக்கு கூட ரோஷம் வரலையா அந்த மனு நீதியில இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த நீதியும் கிடையாது இல்ல அவங்க பகத்கீர் ஏதான்னு அரசமைப்பு சட்டத்தை யார் கிட்ட இருந்து பாதுகாக்கிறது உச்ச நீதிமன்றத்தை யாரிடம் இருந்து பாதுகாப்பு அதுதான் கேள்வி அதற்கான பதில் சனாதானத்திடம் இருந்து பாதுகாப்பு மனு நீதியிடம் இருந்து பாதுகாப்பு பிரச்சனையே என்ன தமிழ்நாட்டில் என்ன கேட்டா

இந்த நமக்கு வந்து காப்பாற்ற வேண்டிய சட்ட அரசமைப்பு சட்டத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் இதுதான் அப்போ இப்போது ஆட்சி செய்யற உள்ள யாரு சனாதனி அவங்க ஆட்சி செய்யறாங்க அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு தலைமை நீதிபதி வராரு அவர் ஒரு அம்பேத்கர் புத்திஸ்ட் அம்பேத்கர் தெளிவாகி வந்து இல்ல அவர் சொல்றாரு குடும்ப அம்பேத்கர் அப்ப இந்திய நீதிபதிகள் வரலாற்றிலேயே இன்னும் எங்களை போட்ட பல நீதிபதிகள் உண்மையின் பேரால் கடவுளின் பெயரால் இல்லை உண்மையின் பெயரால் ஆனால் அதையும் தாண்டி இவர் கவாய் பதவி ஏற்ற வந்தவுடன் ஜெய்வீம் என்கிறார் ஜெய்வீம் சினிமாவா இருந்தாலும் சரி ஜெய்வீம் சொன்னா எதிர்மனை இருக்குங்க அதை கூட பாருங்க இது காலண்டர்ல என்ன போட்டாங்க பிரச்சனை பண்ண அப்போ உங்களுக்கு சனாதானம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனை பண்ணு உங்களுக்கு அவரு தலைமை நீதிபதி ஆகிறார் யாரு கவாய் அவர்கள் தலைமை நீதிபதி ஆகிறார் முதல் முறையாக சொந்த மாநிலம் மும்பைக்கு வருகிறார் மும்பைக்கு வந்த போது அவரை வரவேற்பதற்கு அங்கே கமிஷனர் ஆஃப் போலீஸ் வரவில்லை அங்கே டிஜிபி தான் புரோட்டோகால் புரோட்டோகால் ஏன் வரல இந்த மாதிரி வேற வேலை செய்வாங்க அவர் முதல் முதலா வரும்போது வரவேற்கு வரலையா நீங்களா ஏன் அவர் அவர் அதே மாநிலம் அதே போலதான் போட்டே அதே மாநிலம் வரலையா அப்ப என்ன இருக்கு மந்தையில் சனாதானம் இருக்கிறது அப்போ இவரை பார்த்தால் அம்பேத்கரிஸ்ட் அவர் பட்டியல் இனத்தவர் நான் வர வேண்டுமா என்கின்ற சாதி ஆணவ கொழுப்பு இருக்கிறது அதனாலதான் அவங்க வர மறுக்கிறாங்க இந்த வழக்கு பாரு செப்டம்பர் மாசத்தில் ஒரு நீதிபதிகள் அமர்வு அந்த ஒரு கோயில் கோவில் அதாவது அது பாதுகாக்கப்பட்ட இடம் இப்போ கங்கை சோழபுரம் நிறைய இருக்கு கலையாசன கோயில் இருக்கு அங்கெல்லாம் போய் அதெல்லாம் ஏஎஸ்ஐ கண்ட்ரோல் இருக்கு தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அதை போய் அதில் கை வைக்கிறது யாரும் அதிகாரம் கிடையாது ஏஎஸ்ஐ மட்டும்தான் செய்யணும் அதான் சட்டம் அப்போ இன்னும் ஒரு வழக்கு வருது அந்த வழக்குல சொல்றாங்க ஒரு விஷ்ணு சிலை கொஞ்சம் ஊனமடைந்து இருக்கிறது அதை சரி செய்ய சொல்லி ஏஎஸ்ஐ குத்தரவு போடுங்க ஏஎஸ்ஐ நான் கேட்டால் மறுத்துட்டாங்கன்றாங்க அப்போ கவாய் சொல்றாரு இல்லைங்க இது அதிகார கோர்ட்டு கிடையாது இது சத்தம் இருக்கு சத்தத்துல ஏசைதான் செய்ய முடியும் எதுவும் அதை தச்சு பண்ணாது பழமையை காப்பது தான் ஏசை உட்தானே அப்படின்னு நான் செய்ய முடியாது இல்லையா அப்படின்றேன் அவர் தொடர்ந்து அதை வா வாதித்துக் கொண்டே ரெண்டு சொல்றாரு நீங்க போது ஒரு கடவுள் கிட்ட கே இதை தாண்டி இல்ல அதை வந்து அவர் பொறுமை இதாதான் சொல்றான் அத கிண்டலான்னு சொல்ல உடனே என்ன நடக்குது தெரியுங்களா உடனே அது பயனாராமேன்

நான் எல்லா கோயில்களுக்கும் போவேன் அது எந்த மதமாக இருந்தாலும் போவேன் அப்படின்னு அப்போ என்ன கேட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு தலைமை நீதிபதி கோர்ட்ல வெளிப்படையா சொல்ற போது அந்த விஷயத்தை முடிக்கணும் அதான யோக்கித ஏன்னா சனாதாரி முடிக்க மாட்டாங்க அவன் அவருடைய லட்சியம் வேற ஒரு ஆறு மாசம் இருக்காரு நவம்பரில் ஒரு டேர் ஆகிறாரு அது வரைக்கும் கூட அவங்களுக்கு பொறுக்க தயாராக இன்னும் கூட இன்னும் நிறைய விஷயங்களை இப்போ வில்சன் அவர்கள் இருக்காருல்ல நானோ சந்திரோ கோர்த்துக்கு போறது இல்ல உஜ உச்ச உச்சநீதி மன்றத்துக்கு நான் காலையே பண்ண அவர் கோர்ட்டுக்கு போறாரு அடிக்கணும் பேச மாட்டார் நான் நாளைக்கு ஆவர வாங்கணும் அவர் அதனால அவர் சொல்றதை யோசிக்கிறாரு இங்க வரலை வர்ற உடனே அங்க சொல்லிச்சிங்க அப்படின்னு சொல்றாரு நியூட்டன் தன் லா மோஷன் எவரி ஹெக்ஷன் அசை

அவசனாதானத்தை காப்பதற்காக தூக்கி அடிக்கிறதா சொன்னான் அதாங்க முக்கியம் அவன் தூக்கி அடிப்பதற்கு சொன்ன காரணம் சனாதானத்தை காப்போம் இந்த கவாய் சனாதானத்துக்கு எதிராக அவர் ஒண்ணு செயல்படல கேட்டா அவருடைய வேலையை தான் செஞ்சார் அப்போ அவன் சொல்லி அடிக்கிறான் அதான் முக்கியமான விஷயம் இது வந்த உடனே அதுல என்னன்னா அவர் ஒரு செகண்ட் கூட அதாவது இந்த செக் இந்த நிகழ்ச்சி நடந்ததும் நடந்துகிட்டே இருக்கேன் அவருக்கு ஒரு செகண்ட் கூட அதை ஆர்வியும் பண்ணாரு அவர் பேரு ஏதோ ஷுவ் சிவம்ன்றதா சிவம்ன்றவர் தான் ஆர்கி பண்ணார் அவர் ஒரு நிமிஷம் வந்து தோட்டம்ன்றார் அவர் கொஞ்ச நேரம் சன்னம் சரணப்பட்டார் இவர் சரணப்படவே இல்லாம கேஷன் அர்த்தம் பண்ணி ஆர்வியம் பண்ணிட்டு தொடர்றார் ரிஜிஸ்டரையும் கூப்பிட்டு எஃப்ஐ ஆர் கொடுக்க வேண்டாம் கண்டம் அது வேற அது அவருடைய பிறந்தமை ஆனால்

ால் சசங்கள் பேரில் கண்டம் பெழுத்தது எனக்கு உடன்பாடு அதான் எனக்கு அவர் என்ன போட்டிருக்கு அப்படின்னா துக்லத்துல நான் தயவு படிக்கிறேன் சொல்லுது அதுல கவாய் பேரில் ஷூ அடித்தது சரிதான் என்று போட்டு நீங்க நான் படிச்சு காமிக்கிறேன் அவங்க சொல்லுது ரோஷம் எதுவும் இருக்கா உங்களுக்கு தெரியும் துக்லத்துல அவருக்கு என்ன கேட்கிறாருன்னா சனாதானத்துக்கு எதிராக பேசினா சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதி மேலேயே வடநாட்டு சேர்ப்பு வைக்கிறாங்க சனாதனத்தை கேவலப்படுத்தி நாங்க பேசாத பேச்சா யாரும் திருமாவ உதயநிதி ஸ்டாலின் இன்னும் யார் யார் பேசுறாங்களோ அவங்கள கேட்டு அவங்க சொல்றாங்க சனாதனத்தை கேவலப்படுத்தி நாங்க பேசாத பேச்சா இங்கே ஒரு இந்துவுக்கு கூட ரோஷம் வரலையா அப்ப நாம தான் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு அவங்க சொல்ற மாதிரி இதை ஒரு படம் ஒண்ணு போட்டு அதை வந்து வெளிப்படையாக சனாதானத்தை ஆதரித்து இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ரோஷம் இல்ல நீங்க ரோஷம் இருந்தா நீங்களே திருமணம் தடிக்கிறோன்ற யாரையும் இப்போ இருக்கக்கூடிய துக்குல கப்போ வெளிப்படையாகவே நீங்க வந்து துக்குல புரிஞ்சுக்கிடும் அடுத்து இப்போ இருக்கக்கூடிய இந்த சனாதானிகளை பொறுத்தவரை இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நம்ம கான்ஸ்டிடியூஷன்லேயே வந்து கவர்னர் அப்படின்னு சொன்னால் அது தான் இருக்கு யாரு ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு எலெக்ஷன் கமிஷன் அவங்க கிட்ட தான் இருக்கு சிபிஐ அவங்க கிட்ட தான் இருக்கு இடி அவங்க கிட்ட தான் இருக்கு அப்ப உச்ச நீதிமன்றம் அவங்க கிட்ட அடிச்சுமா இருப்பாங்களே அப்ப உச்ச நீதிமன்றத்தை அவருக்கு அவங்க கையில வைக்க எடுத்து எடுத்து எடுத்துட்டாங்க நீங்க எடுத்துங்க

அதெல்லாம் வேண்டாங்க ஏன் வேண்டாம் மறுபடியும் மீடியாவில் விவாதம் ஆகும் இது காரணமாயா சோசியல் மீடியாவில் விவாதம் ஆகும் பிரசாந்த் பூஷன் கண்டம் எடுக்காம இருந்த அருந்த விவாதத்தில் கண்டம் வந்த ஏன் யார் தெரியல கண்டம் கெடுக்கல அப்போ உன்னுடைய உனக்கு வேண்டாம் நீ என்ன சொல்லுவ சோசியல் மீடியா இது வந்து காரணம் அப்படி சொல்லிட்டு சரி யோசிக்கலாம் தீபாவளி முடிட்டுன்னு போட்டிருக்க எனக்கு புரியல அதுக்காக என்னன்னா யார் இந்த சூரியகாந்த் அப்படின்னு நம்ம சொல்லியா யார் இந்த கவாய மாதிரி யார் இந்த சூரியகாந்த் அப்படி அந்த வருஷத்துக்கு போறாரு பெண் பெண் வழக்குறிஞர்கள் இருக்காங்கல்ல பெண் வள தான் ஒரு வழக்கு போடுறாங்க சுப்ரீம் கோர்ட்ல என்ன போடுறாங்க எங்களுக்கு

ஒரே ஒரு பெண் நீதிபதி தான் நாகரட்னம் அவங்க அவங்க இருக்காங்க அதோடு மட்டும் இல்ல இப்போ சமீபத்தில் பாச்சோலி அப்படின்றவர் இப்போது நீங்க இது பண்ணி நினைக்காதீங்க யார் அம்பானி அதானி குரோனிக் கெட்டலிஸ் மட்டும் இல்ல உச்ச நீதிமன்றத்துலேயும் அவங்க தான் போல நிறைவேட் பண்ணிருக்காங்க இல்லை இது வந்து பத்திரிக்கை இது பத்திரிக்கை நான் சொன்னதல்ல இப்போ நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஸ்ட்ரென்த் வந்து எழுபத்தஞ்சி இருக்கு நமக்கு இணையாக இருக்கக்கூடிய நீதிமன்றம் அல்லது கூடுதலாக இருக்கக்கூடிய நீதிமன்றம்னா டெல்லி கல்கத்தா மும்பை பஞ்சாப் ஹரியானா அழகா இந்த நீதிமன்றங்கள்ல இந்த இடத்துல ரொம்ப குறைஞ்சபட்சம் மூணு பேர் இருப்பாங்களா தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஒத்தால் தானே இருந்தாங்க இப்பதான் ரெண்டு பேர் இருக்காங்க தொடர்ந்து ஒத்தால் தான் கரெக்டா கடந்த பத்து ஆண்டுகளாக கிடந்தா ஒத்தால் இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க இப்போ குஜராத்துக்கு மூணு பேர்

இருக்காங்க ஏற்கனவே இவருக்கு சீனியர் இருக்காங்க மூணு பேரும் பெண்கள் அதில் வந்து தலைமை நிபுதியாக இருக்காங்க தலைமை நிகழ்த்தி கூட கிடையாது அவங்கள ஓவர்லுக் பண்ணி போடக்கூடாது பெண்களே உச்சநீதி மருத்துவம் இல்லைன்றாங்க அதை அதை அந்த கலூஜியத்தில் அவரும் இருக்கார் அந்த பாய் தான் கருப்பு இருக்காரு பாய் இருக்காரு அப்ப இருக்கார் இந்த எதுக்காக நான் சொல்றேன்னா உமன் லாயேஸுக்காக நான் சொல்றேன் அப்புறம் முக்கியமா பீகார் எஸ் ஐயார் அவர்தான் பண்ணார் உங்களுக்கு அது ஒரு பெரிய கற்று அவரிச்சு அது என்னன்னு லட்சம் நாற்பத்தஞ்சளச்சொன்று வாக்காளர் பட்டியலை வந்து நீக்கப்பட்டார் அதை பத்தி அவர்கள் வந்து பார்ப்பாங்க அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு ரெண்டு நான் வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணே ஒண்ணு சொல்லி ஏ ஒரு ரெண்டு ஒரு மூணு விஷயத்த சொல்லி முடிஞ்ச முடிக்கணும்னு நினைக்கிறேன் இப்போ சமீபத்துல இதையும் பாருங்க அதுல் ஜஸ்டிஸ் அதுல் ஸ்ரீதரன் இப்ப அதுல் ஸ்ரீதரன் மத்திய பிரதேசத்தில் இருக்க கொலையில் இருக்கக்கூடியவர் சத்தீஸ்கருக்கு மாத்துறாங்க கொலிச்சி சத்தீஸ்கர்ல போனாலும் இருப்பாரு ஆனால் உச்ச நீதிமன்ற தலை இவர் அவங்க மத்திய அரசு தலையிட்டாக்கி கவாய் அவர்கள் வெளிப்படையா ஸ்டேட்மெண்ட் இருக்காரு தலையிட்டு இவர அலகாபாத்துக்கு மாத்துக்குன்றாங்க ஏன் பாத்துக்கு போனா அவர் ஏழாவது நீதிபதியா இருப்பார் உங்களுக்கு கொலைக்கியம்னா ஒன் டூ த்ரீ தான் கொலைக்கியம் யார் இந்த அத்துல் ஸ்ரீதர் உங்களுக்கு அவர் பதினாலு பத்து இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு அந்த பதினாலு பத்து தீர்ப்புல என்னன்னா நம்ம ஊர் மாதிரி நினைக்காதீங்க இங்க வந்து பட்டியல் நிறுத்தவர்களுக்கு தான் இந்த பிரச்சனை அங்கே மத்திய பிரதேசத்துல ஓபிசி ஒருத்தர் அந்த ஓபிசி வந்து ஒரு மீம்ஸ் போடுறான் ஒரு பாண்டே ஒரு வந்து அண்ணு பாண்டே அவனை பத்தி ஒரு மீம்ஸ் போடுறான் அண்ணு பாண்டே அந்த கிராம சபையால் தண்டிக்கப்பட்டவன் தண்டிக்கப்பட்டது சதநவதா மீம்ஸ் போடுறான் உடனே அந்த ஊர் கூடி அவனுக்கு அதுக்கு முன்னால அவனுடைய அண்ணு பாண்டியவனுடைய காலை கழுவி அந்த தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீர்ப்பு தீர்ப்பளித்தார்கள் இத அவன் செஞ்சான் செஞ்சிட்டு அதுல அவன் சொல்றான் நீ வந்து உயர் சாதிக்காரர்களுக்கெல்லாம் யார் ஓபிசி நீ சேவை செய்ய வேண்டும் என்ற சொல் ஜெய் ஸ்ரீராம் மாதிரி அவன் சொல்றான் நான் செய்கிறேன் அதுக்கு அடுத்து வீடியோவில் இப்போ கோகுல்ராஜ் கேஸில் கோகுல்ராஜே சொல்லுவார் நானே சூசைட் பண்ணிக்கிறேன் அதை போரன்சிக் சொல்லிட்டாங்க இது ஒரு ஏமாத்து அப்படின்னு சொல்லி அதே மாதிரி இந்த சீஃப் ஜட்ஜி சொல்றாரு வச்சு படிக்கிறான் என்னது இவர் காலை கடவுள் அவரு குரு அப்படின்னு சொல்ல வைக்கிறார் சொல்ல வச்சுட்டு அதுக்கு அடுத்து இந்த வழக்கு இந்த நீதிபதி எடுத்து அட்டூல் ஸ்ரீதரன் எடுத்து அந்த வழக்கு பதிவாகுது

இதெல்லாம் சொல்லிவிட்டு எனக்கு அதில் இந்த இந்த ட்ரிப்பில் அப்படி என்ன உடன்பாடு இல்லை ஏன்னா நான் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட்டே நான் எழுதி இருக்கிறேன் ஆவர் செ அதில் போடணுங்கிற இவனுக்கு ஜட்ஜி சொல்கிறாரு இவன் பேரில் இந்த இந்த சத்தம் மட்டும் இல்லாமல் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இப்படி பண்ணவன உள்ள போடுங்க அப்போ இதெல்லாம் இந்த இந்த மாதிரி சனாதானம் வந்து இங்கே ஆட்சி செய்யுதே அப்போ இதெல்லாம் என்னங்க வழி ஏன் அவன் தூக்கி ஏன் எழையிறான் நான் அது பதில் முப்பத்தி நான்கு நீதிபதிகளில் ஒரு இருபத்தி அஞ்சு பேர் எஸ் சி எஸ் டிண்களுக்கு இதுவரையில் உச்ச நீதிமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இருபத்தி அஞ்சு வரையில் கவாய் உட்பட ஏழு பேர் தான் உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு நீங்க கணக்கு முப்பத்தி நாலு பேர்ல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்கள பாஞ்சு பேர் இருப்பாங்களா பாஞ்சு பேர் இல்ல இல்ல பனியாச்சு இருப்பாங்க வட இந்தியாவில் மகேஸ்வரி பொம்பளை நினைச்சிருக்கீங்க பனியா பனியா கம்யூனிட்டி பேர் மகேஸ்வரி அப்போ இதுதான் வந்து முக்கியமான தமிழ்நாட்டு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆயிரத்தி போனார் வரதராஜன் அதுக்கப்புறம் ஏங்க ஒரு ஷெட்யூல் காசு ஜெய்சா அனுப்ப மாட்டேன் கேக்குறேன் இந்த கேள்வி யார் யாரு கேட்கறது இல்லை நீட்டு எடுத்தா நீங்க எடுக்காதுங்க இந்த மாதிரி ஒரு இதை வருதா இதை விட ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப் ஷெட்யூல் ட்ரைப் வந்து உச்சநீதிமன்றம் எனக்கு ஒரே ஒருத்தருக்கு தான் தெரிஞ்சாரு என்னுடைய கணக்கு தவறுமா தவிர தவறு யாருமே இல்ல நீங்க இதெல்லாம் என்ன நினைச்சிடாதீங்க பேங்கோர் கம்யூனிட்டிக்கு தான் நிலமை மோகன் கோபால் அப்படின்ற ஒரு ஆக்டிவிஸ்ட் அவர் முன்னாடியெல்லாம் இருந்தவர் லா காலேஜ் நேஷனல் லா காலேஜுடைய வைஸ் சான்சலர் இருந்தவர் நேஷனல் ஜுடிஷியல் அகாடமி டைரக்டரா சொல்றாரு இதுவரையில் எந்த யாதவும் உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு நீ லல்லு பிரசாத் யாதவ் முலையம் சிங் யாதவ் எல்லாம் சீஃப் மினிஸ்டர் ஆகலாங்க

அந்த நூத்தி ஒண்ணுல நாற்பத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் மேசாதிக்காரர்கள் அந்த தகவல் ஐம்பத்தோடு பேர் அங்க இபிசி சொல்றான் ஓபிசி இபிசி எஸ் சி எஸ் டி நோ முஸ்லிம் அதே தான் நீங்க கேபினட்ல எடுத்துட்டாலும் கிட்டத்தட்ட இதுதான் நிலைமை அப்போ இதுல என்னன்னா இங்கே வந்து சனாதன ஆட்சி இருக்கு பாருங்க இந்த சனாதன ஆட்சியை இங்கே வீட்டுவோம் தான் இதுல முக்கியமா இருக்கணும் நம்முடைய நம்முடைய நோக்கமாக இருக்கணும் அவங்க சனாதனத்துக்காக இருக்கக்கூடியவங்க அவங்க என்ன ஒன்னாலும் செய்வாங்க அவருக்கு நீங்க அவர் சொல்றாரு இல்லையா நீதி கூட சொல்லுங்க ஏங்க அது போய் அடிச்சா அந்த அவர் சொல்ற சம்பவத்தை நீங்க இப்போ ஒரு விஷயத்த பதிவு செய்யணும் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது அவர் பேர்ல தூக்கி எறிகிறது ஆறாம் எனக்கு ஏழாம் தேதி இன்னைக்கே விசிகா

நீங்க பாருங்க அவங்க சொல்ற வார்த்தையெல்லாம் எதையும் காப்பாற்ற மாட்டாங்க உச்ச நீதிமன்றத்தையும் அவங்க கையில் வச்சிருப்பாங்க ஜம்மு காஷ்மீர்ல என்ன பண்ணாங்க இன்னும் மாநில அந்தஸ்து தரல சந்திரசூட் என்ன சொன்னாரு ஒன்றிய அரசின் வாக்குறுதியை ரெக்கார்ட் பண்ணார் ஒன்றிய அரசின் வாக்குறுதியை ரெக்கார்ட் பண்ண போதுமா நம்மால் கேட்கல எவனும் யார் பிபிசி காரன் கேட்டா அவர் குறிச்சி என்ன நீ த்ரீ செவன்டில நீ என்ன வேணா சொல்லு த்ரீ செவன்டி அப்போல் பண்ணு நீ ஏன் கால வரையறை கொடுக்க உடனே பண்ணல அப்படின்னு கேட்டா அதுவே சந்திரச்சூட்டுக்கு வந்து பதிலே கிடையாது அப்ப இறுதியா நான் இதை சொல்லி இதை முடிக்கிறேங்க என்னன்னா இது வந்து ஒயர் இருக்கு ஒயர் இருக்கக்கூடிய வரதராஜன் அவர்கள் ஒரு மிக சிறிய வீடியோ போட்டிருந்தார் அதுதான் இந்த நிகழ்ச்சி கவாய்க்கு பதிலாக சந்திரசூட் அவர்களை பார்த்து ஒரு இஸ்லாமிய இளைஞன் நீ பாபர் மசூதி தீர்ப்பு வழங்கியதற்காக தூக்கி எறிகிறேன்னா இந்தியாவே கொதித்திருக்குமா இருக்குமா கொதிப்பு இருக்காதா சனாதானிகள் எப்படி இருப்பாங்க அதே விட அதே மாதிரி நாமெல்லாம் இதுக்கு கொதித்து எட வேண்டும் இதை எதிர்த்து கண்டன போராட்டங்களை தொடர்ந்து நடத்த வேண்டும் சதிவரைக்கு